ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. பெயர் நினைந்தருவே பிடித்திழுத்தனியன் பெருமையார் அறிவார் அருணாச்சலா. பெய்த்தனம் விடவிட பெயா பிடித்தனை பெயனாக்கினேன் அருணாச்சலா. பைங்குடியானான் பற்றின்றி வாடாமல் பற்றுக்குடாய்க்கா அருணாச்சலா. பொடியால் மைக்கின் போதத்தை பறித்துன் கோலத்தை காட்டினேன் அருணாச்சலா. இப்போ நான் படுத்துக்கலாம் தான் இருந்தேன். சண்டே ஈவினிங் சாப்பிட்டுட்டு படுத்துக்கிறது தான். இப்போது என்னென்னா சில டாபிக்ஸ் வந்து திடுதிப்புன்னு அது சொல்லணும் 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 அப்படின்னு உடனே தோணும். ஸ்பான்டேனியஸாக பேசுகிறது. இப்போ அதுவும் மனசில் தோணித்து ரெண்டு மூணு விஷயம் கம்பைன் பண்ணி சொல்கிறேனே. இப்போது நான் வந்து பகவான் வந்து என்ன டூ தௌசண்ட் டென்னில் வந்து அருணாச்சலத்துக்கு அழைச்சிட்டார். இன்னி வரையும் வந்து அவரோட திருவடி நிழல் மாறாமல் அப்படியே வந்து அந்த தட்சிணாமூர்த்தி ஸ்வரூபமாக ரமணரோட கிரேஸ் தான் பிடிச்சி வச்சுட்டுருக்கு. என் செயல் எதுவும் இல்லை. இப்போது நான் யோசிச்சு பார்த்தேன், இந்த பதினாலு வருஷத்தில் ramanasramam அந்த ஆஃபீஸ் ஆகட்டும், அங்கே போய் நான் ஒரு நாள் கூட அக்காமடேஷன் கூட நான் அங்கே வந்து எடுத்துட்டது கிடையாது. அதுக்கு ரீசன் வந்து ரெண்டு ரீசன். ஒன்று வந்து பகவான் எனக்கு உள்ளேருந்து கைட் பண்ணுவார். நான் திருவண்ணாமலை போனாலே எங்கெங்கே எப்படி எப்படி அரேஞ்ச்மெண்ட்லாம் பகவான் தான் பார்த்துக்கிறார். என் லைஃபே அவர் தான் அரேஞ்ச் பண்ணி கூட்டின்னு போகிறார். நான் வந்து ஜீரோவில் ஆரம்பித்தேன். நியூ டெல்லி ரயில்வே ஸ்டேஷனில் வந்து search in secret India book வந்ததுலேருந்து பகவான் கைட் பண்ணுறார். அதனால் எனக்கு அந்த கமாண்ட் பகவான் வந்து கொடுக்கல. எல்லா இன்ஃபர்மேஷன், எல்லா சாமான், எல்லா பொருள், சாப்பாடு எல்லாத்தையும் அவர் தான் கொடுத்து பார்த்துக்கிறார். சாதனை பண்ணுற மாத்திரம்தான் என்னோடய வேலை. நான் யார் பண்ணுறது தான். நிறைய புக்ஸ் அதுக்கும் ரிபுகிதை எல்லாமே உனக்கு கொடுத்துட்டேன், இனிமேல் என்ன அப்படிங்கிறத பகவான் மெசேஜாக நான் எடுத்துப்பேன். அதனால அது இன்னும் ரீசன் என்னென்னா, அது முன்னாடியே ஒரு மூணு மாதம் நாலு மாதம் முன்னாடியே பிளான் பண்ணணும் ramanasramam தங்கணும் அப்படின்னாக்கா. இது வரையும் நான் பண்ணது கிடையாது. இந்த ஆஃபீஸில் போய் யாரோட இன்ட்ராக்ட் பண்ணுறது அதெல்லாம் கூட பண்ணது கிடையாது. டுவர்ட்ஸ் the end தான் அந்த மணி அண்ணாவை வந்து ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக நான் அன்றைக்கி பேசினேன். இல்லைன்னா அதையும் நான் மிஸ் பண்ணியிருப்பேன். மணி அண்ணாலாம் நான் ஃபோர்டீன் இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறது தான். அது என்னாச்சு அப்படின்னாக்கா, இந்த நேத்தி நேத்தி டிவியில் வந்து இவரை வந்து ஒரு மாரியம்மன் கோவிலுக்கு இன்வைட் இன்வைட் பண்ணியிருக்கா. யாருன்னா மணி அண்ணாவை. அவர் அங்கே போய் அவருக்கு அவள் அவள் வந்து மாலையெல்லாம் போடும்போது கூட பாவம் அவர் வந்து அது வேண்டாம் அப்படின்னு வந்து ஒரு டிக்னிஃபைடு மேனராக இது பண்ணி அவளெல்லாம் ப்ளெஸ் பண்ணி அந்த பூஜையில் கலந்துட்டார். அதை வந்து நேத்தி நேத்தி டிவியில் அவள் போட்டிருந்தா. ஸோ இதை நான் பார்த்தேன். இது இது பா இதுக்கு முன்னாடி தெரியும் மணி அண்ணா தெரியும், ramanasramam மணி அண்ணா. ஸோ என்னாச்சு அப்படின்னாக்கா, இதை பார்த்ததுனால அன்றைக்கி நான் பேச்சு கொடுத்தேன். நீங்கள் அந்த நேத்தி நேத்தி டிவியில் வந்துருந்தேன். Oh that guy made it so much, he posted everywhere அப்படின்னு சிரிச்சுட்டே சொன்னார். அதுக்கப்புறம் நான் சொன்னேன், செல்ஃப் என்கொயரியே போருமே அப்படின்னு, you said it right அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு உற்சாகமாக சொன்னார். அதுக்கப்புறம் வந்து எப்போ கிளம்பணுன்னாரு. இன்றைக்கி ராத்திரியே கிளம்பணும் அப்படின்னு சொன்னேன். நெக்ஸ்ட் டைம் கம் இது அப்படின்னு சொன்னார். அடுத்த தடவை வந்து நான் பார்த்தேன் அவரை. அடுத்த தடவை பார்க்கும்போது என்னாச்சு அப்படின்னாக்கா, நான் பேசலை அவரோட. நான் சமாதி இதில் வந்து அபிஷேகத்தை பார்த்துட்டு இருந்தேன், அவர்கிட்ட பேசலை. அதுக்கப்புறம் வந்து டூ த்ரீ மந்த்ஸ்க்குலாம் he passed away in two thousand twenty two. So அது வந்து எனக்கு ஒரு இது நான் இது வரையும் வந்து பார்த்தேன் அப்படின்னாக்க ரமணாசிரமமில் அந்த அப்புறம் அந்த ஃபோட்டோலாம் விற்பார் பாருங்க, அந்த வெங்கடரத்னமோ ஏதோ, எவ்வளவோ நாள் நான் போய் பார்ப்பேன், என்னென்ன ஃபோட்டோ சார் வந்திருக்கு எல்லாம் கேட்பேன், இதெல்லாம் போகிறது இல்லை சார் ரொம்ப அப்படின்னு இந்த கேசட்லாம் காமிப்பார். ஸோ வந்து பே அந்த மாதிரி இப்போ வந்து பேசுகிறது தான். அன்றைக்கி ஒரு நாள் என்னமோ how are you, உடம்பெல்லாம் எப்படி இருக்கேன்னு கேட்டேன். அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் விசிட்டில் அவர் இல்லை. அந்த வெங்கடரத்னமாக எனக்கு பேர் எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை, சப்ஜெக்ட் டு கரெக்ஷன் சாரி. அவர் வந்து அந்த இந்த ஃபோட்டோலாம் விற்கிறதுல இருப்பார், ஜிப்பா போட்டுன்னு இருப்பார், பாவம் நல்ல டிவோட்டி. அதுக்கப்புறம் வந்து நான் பார்க்க ஆசைப்பட்டு இன்னும் பார்க்காதது வந்து கணேசன் அண்ணாவை எப்படியாவது பார்த்துடணுன்னு பார்க்குறேன். ஏன்னா அவரோட நீங்கள் வந்து அந்த ரமண பெரிய புராணம் படிக்கலைன்னா நீங்கள் கூகுளில் போய் பிடிஎஃப் ஃப்ரீ பிடிஎஃப் காப்பியே இருக்குன்னு டவுன்லோட் பண்ணி படிங்கோ. இது சன்னதி முறை வச்சுட்டு இருக்கேன் இப்போ சொல்கிறதுக்காக. ஸோ நீங்கள் வந்து படிங்கோ. அதை என்னென்னா உருகி உருகி சொல்லியிருக்கார் ரமண பெரிய புராணம், ரமண பக்த விஜயம் தான் அது நான் கூப்பிடுறத. அதுக்கப்புறம் வந்து அதை தவிர வந்து மொமெண்ட்ஸ் ரிமெம்பர்ட்னு கணேசன் அண்ணா ஒரு கம்பைலேஷன் போட்டிருக்காரு, அதுவும் ரமணாசிரமத்தில் இருக்குது, அதுவும் பியூட்டிஃபுல், வைக்கவே மனசு வராது. அவரோட ஹூ ஆம் ஐ அவரோட டீச்சிங்ஸ் இன்டர்பிரட் பண்ணதை கம்பைல் பண்ணியிருக்கார். எத்தனை பேரை சார் பார்த்துருக்காரு கணேசன் அண்ணா. வந்து பார்த்த மனுஷாளுக்கு கணக்கே கிடையாது, பார்த்த மகான்களுக்கு கணக்கே கிடையாது, மனுஷாங்கிறேன்னு மகான்களுக்கு கணக்கே கிடையாது. கிருஷ்ணாபாய் பார்த்துருக்கார், பாப்பாஜி பார்த்துருக்கார், நிசர்கதத்த மகாராஜ் பார்த்துருக்கார், கேரளாவில் பாப்பா ராம்தாஸ் பார்த்துருக்கார், நம்ம யோகிராம் சுரத்குமார் விசிறி சுவாமியாரை பார்த்துருக்கார். அதுக்கப்புறம் வந்து இதை தவிர லக்ஷ்மண சுவாமியை போய் பார்த்துருப்பார் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் பெரிவாளை பார்த்தாரா அப்படின்னு எனக்கு தெரியல, மகா பெரிவாளை பார்த்தாரான்னு தெரியல. நிறைய சேஜஸை பார்த்து அவர் வந்து அதுவும் அந்த மதர் கிருஷ்ணாபாய் வந்து நீ டிவோட்டிஸ்லாம் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப ஒரு பெரிய விஷயம்னு அட்வைஸ் பண்ணி அந்த ரமணாசிரமத்தை அந்த கீயை ஹேண்ட் ஓவர் பண்ணும் பண்ணுற வரையும் அவர் வந்து குஞ்சு சுவாமிகளாக ஆகட்டும், I think Viswanatha சுவாமின்னு நினைக்கிறேன், எவ் எத்தனை பேரை வந்து அவள் வந்து சப்போர்ட் பண்ணி இந்த இதுக்கு வந்து அவர் அவர் வந்து ரமண பக்த சேவையிலே தன்னை ஈடுபடுத்தின்றவர் கணேசன் அண்ணா. யமலிங்கம் பக்கத்தில் தான் அவரோட வீடுன்னு சொல்கிறா. நான் ஒரு நாள் கூட போனதில்லை. காலம்பரை சத்சங் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது இப்போ நடக்கிறதான்னு தெரியல. நான் பார்க்காதது பார்க்காத ஒரு பெரிய மனிதர். பகவானோட அவர் யாருன்னு தெரியும் இல்லையா உங்களுக்கு கணேசன் அண்ணா. கணேசன் அண்ணா வந்து சின்ன சுவாமிகள் இருந்தார் இல்லையா, பகவானோட பூர்வாசிரம தம்பி, அவரோட கிராண்ட்சன், அதாவது டிஎன் வெங்கட்ராமனோட சன் தான் கணேசன் அண்ணா, எக்ஸ் பிரசிடென்ட் ஆஃப் ramanasramam. எத்தனை கஷ்டப்பட்டிருக்காரு அந்த மவுண்டெயின் பாத் பிரிண்ட் பண்ணுறதுலாம் வந்து மா வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு யோகிராம் சுரத்குமார் வந்து அவர் வந்து விசிறி சுவாமிகள் அவர் வந்து ஹெல்ப் பண்ணி எத்தனை அதெல்லாத்தையும் அழகாக எழுதியிருக்கார், தன்னோட அனுபவங்களெல்லாம் எழுதியிருக்கார். ஏன் கிருஷ்ணபிரேமி சுவாமிகளை பார்த்ததை சொல்கிறதுக்கு போய் தானே போன வருஷம் வந்து அந்த வீடியோ வைரல் ஆச்சு. நான் கணேசன் அண்ணாவை பற்றி பேசணும்னா நான் அந்த மெட்டீரியலே எடுத்தேன். அதுக்கப்புறம் இன்னி வரையும் நான் கணேசன் அண்ணாவை பற்றி பேசலை. ஸோ அந்த மாதிரி பார்த்தேன் அப்படின்னாக்கா எந்தரோ மகானுபாவரோ அந்தரிக்கு வந்தனமோ. சாரி, ஒரு ஃப்ளைட் போகிறது, என்னால் இப்போ அங்கே போய் பேர் வித் மீ, நான் கொஞ்சம் சத்தமாக பேசுகிறேன். அந்த மாதிரி எனக்கு பகவான் வந்து நான் தான் சொல்கிறேனே, ramanasramam ஆஃபீஸில் நான் போய் வந்து யார்கிட்டையும் நான் வந்து ஒரு ஃப்ரெண்டு, ஏன்னா பகவான் எல்லா டீச்சிங்ஸையும் கொடுத்துட்டார். ஹோஆமை கொடுத்துருக்கார், ரிபுகீதை கொடுத்துருக்கார், எல்லாமே ஆஷ்ரம் புக் ஸ்டா புக் ஸ்டாலில் இருக்கு. அழகாக சமாதி இதில் பூஜை பண்ணுறா, வேத பாராயணம் எல்லாத்தையும் அழகாக நடத்திட்டு வரா. நம்ம போய் கலந்துக்கிறோம். நம்மளுக்கு வேறு என்ன பேசுறதுக்கே இல்லாமல் அன்பை ஊட்டி அமுதூட்டி அமுதூட்டி அழ வைக்கிறாய்ன்னு அழ வச்சுட்டார் ரமணர். அதனால் வந்து அந்த ஆனந்த பாஷ்பத்தில் இன்னும் இருக்கார் ரமணர் தான் எனக்கு தெரிஞ்சது ரமணாசிரமத்தில். ஸோ வந்து அதெல்லாம் நினச்சி பார்க்குறேன். ஸோ வந்து ஆனால் ஒரு நாள் தான் தங்கணும். ஏன்னா நிறைய டிவோட்டி சொல்லியிருக்காங்க, ஏன்னா தங்கினாதான் மதர் அழகம்மாள் ஸ்டார்ட் பண்ண கிச்சன் அந்த பிரசாதத்தை நம்ம சாப்பிட முடியும். ramanasramam டைனிங் ஹாலில் நான் ஒரே ஒரு தடவை காப்பி தான் குடிச்சிருக்கேன். ஒரு தடவை மகாநிர்வாணா இதுபோது வெளியில் காமன் இதில் பந்தல் போட்டு சாப்பாடு போட்டது ஏப்ரல் டூ தௌசண்ட் லெவனில். இப்போல்லாம் பாக்கு பிளேட்டில் கொடுக்குறா, அப்போது இலை போடுவா, அதில் வந்து சாப்பிட்ருக்கேன் ஒரு தடவை. மற்றபடி சாப்பிட்டதில்ல. ஒரு மூணு நாள் தங்கினா சாப்பிட்ணும். பகவான் எப்போ அமைச்சு கொடுக்குறாரோ உன் இஷ்டம் என் இஷ்டம் அருணாச்சலா அப்படின்னு அந்த ஒரு சரண்டர் நமக்கெல்லாம் வந்துடுது. இப்போ கூட அந்த சூரியநாகமா இன்னொரு நாள் நான் பேசுகிறேன், இது அது தனி டாபிக். சூரியநாகம்மாளோட ரமணர் போனதுக்கப்புறம் மகாசமாதியில் உட்காந்துட்டு அழறா. இந்த லெட்டர்ஸ் ஃப்ரம் ramanasramam கம்பைல் பண்ணாலே அழுதுட்டு எத்தனை கஷ்டம். அதாவது பிரதர்ஸ் தான் டிபெண்ட், அதாவது என்னென்னா ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட் போல இருக்குது கொஞ்சம், ஆனால் வேறு யாரும் கிடையாது. அவள் வந்து கணவர் எதுவும் கிடையாது லைஃப்பில். நைன்டீன் ஃபார்ட்டி ஒனில் பகவான்கிட்ட வந்தால், பகவான் போனதுக்கப்புறம் அழுதுட்டோ அங்கே இருந்துட்டோ அப்புறம் வந்து மூணு நாளைக்கெல்லாம் உடம்பு முடியாமல் போய் மெட்ராஸ் போயிட்டு, இல்லை நாற்பத்தெட்டு நாள் மண்டலாபிஷேகம் மாதிரி அந்த சமாதிக்கு பண்ணுவா இல்லையா பகவானுக்கு, அதுக்காகவாவது நான் வரேன்னு திருப்பி ஃப்ரெண்ட் பிரதர்கிட்ட சொல்லி காரில் திருப்பியும் திருவண்ணாமலைக்கு வந்து அங்கேருந்து உடம்பெல்லாம் ரொம்ப வீக்காகி அதுக்கப்புறம் வந்து வேறு வழி இல்லாமல் விஜயவாடா பக்கத்தில் அவளோட சொந்த ஊரில் போய் அங்கே இருக்கிற போகேஸ்வர சுவாமியே அருணாச்சலாவை நினச்சின்னு பூஜை பண்ணி எத்தனை சார் அதாவது கஷ்டம். டிஎஸ் சாஸ்திரி வந்து அந்த தெலுங்குலேருந்து இங்கிலீஷில் எழுதினது தான் ரமணாசிரமத்தில் கணேசனாலாம் அப்புறம் வந்து பிரிண்ட் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன். பப்ளிகேஷன் இப்போ நம்மளுக்கு மொத்த இதுவாக கிடச்சிருக்கு இல்லையா லெட்டர்ஸ் ஃப்ரம் ramanasramam, அது பல வால்யூமாக வந்திருக்கு சார். ஸோ அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ரமண பக்தர்கள் வந்து எப்பவுமே பகவான் வந்து அப்படியே வருவார், அப்படியே நம்மளை வந்து அழைச்சின்னு போவார். நமக்கு ரிபுகீதை இருக்குது. குஞ்சு சுவாமிகள் கேட்டதுக்கு பகவான் அதான் சொன்னார், ஒன்று போர் அடிச்சதுன்னா இன்னொன்று படிங்கோ அப்படின்னு சொல்லி சொன்னார். ஓ வந்து ரிபுகீதையா இல்லை ஹூஆமை இல்லைன்னா அருணாச்சல அக்ஷரமணமாலை இல்லை அருணாச்சல பஞ்சரத்னம் அப்படியே மாற்றி மாற்றி பண்ண சொன்னார் பகவான். இந்த இது ஒரே ஒரு ஸ்டான்ஸாக நான் சொல்கிறேன். இதில் ஊராதகிலத்தும் மொழி ஒன்றாய் ஒளிர்கின்ற ஆரா அமுதானாய் குருநாதாரமணேசா குருநாதாரமணேசா எல்லாரொளி எய்தும்படி எட்டு திசைபாலர் நல்லாரொடு நாடும் குருநாதாரமணேசா. சொல்லாயுரு பொருளாயுழு தோயும் அவையாவும் அல்லாவது வானாய் உனக்கணியன் எனலாமே. மேனாடரும் கீநாடரும் வியப்பாகி ரமிக்கும் நானாவித ரூபா குருநாதாரமணேசா. வானாய் மதி கதிராயிய மானம் பொருளொன்றே ஆனாவது வானாய் உனக்கணியன் எனலாமே. தமை நாடிய மணிவாசகர் தம்மை சிவனார் போல் எமையாளுடையந்தாய் குருநாதாரமணேசா. கமையார் தரு காட்சிக்கரை கண்டார்களும் கண்டர் கமையாவது வானாய் உனக்கணியன் எனலாமே. ஊராத இலத்தும் ஒளி ஒன்றாய் ஒளிகின்ற ஆரா அமுதானாய் குருநாதாரமணேசா குருநாதாரமணேசா. பெயர்நினைந்திருவே பிடித்திருத்தனையுன் பெருமையார் அறிவார் அருணாச்சலா. பேய்த்தனம் விட பெயா பிடித்தனை பெயனாக்கினேன் அருணாச்சலா. பைங்குடியானான் பற்றென்று வாடாமல் பற்றுக்குடாய்க்க அருணாச்சலா. ஏன் இந்த உறக்கம் என்னைப்பிறருக்கு எதுவோ உனக்கு அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.